கர்நாடகா முன்னாள் அமைச்சர் பரபரப்புக்குள்ளாயிருக்கக்கூடிய பிரஜ்வாலின் தந்தை ரேவண்ணா அவருடைய ஆதரவாளர் பண்ணை வீட்டிலிருந்து கடத்தப்பட்ட பெண் மீட்கப்பட்டிருக்கிறார். பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான பெண்ணை போலீசார் விசாரணைக்கு செல்ல விடாமல் தடுத்து அந்த பெண்ணை கடத்தியதாக குற்றச்சாட்டு. இது குறித்த ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் கடத்தப்பட்ட அந்த பெண் மீட்கப்பட்டிருக்கிறார். கர்நாடகா முன்னாள் அமைச்சர் ரேவண்ணாவின் ஆதரவாளரின் பண்ணை வீட்டிலிருந்து அந்த பெண் மீட்கப்பட்டிருக்கிறார். கர்நாடக அரசியலிலும் தேசிய அரசியலிலும் பெரும் புயலை கிளப்பியுள்ள பாலியல் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. பிரஜ்வால் மற்றும் அவருடைய தந்தை இருவர் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் பாதிக்கப்பட்ட பெண்ணை விசாரணைக்கு செல்ல விடாமல் சாட்சியங்களை கலக்க முற்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ரேவண்ணா அவருடைய ஆதரவாளரின் பண்ணை வீட்டில் அந்த பெண் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார். அவர் தற்போது மீட்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. செய்தியாளர் செந்தில்நாதன் இணைகிறார். செந்தில்நாதன், விவரங்கள்.
அதாவது கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு மைசூர் நகரைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கே ஆர் நகர் காவல் நிலையத்தில் தனது தாயை ரேவண்ணா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கடத்தி சென்று விட்டதாக ஒரு புகார் அளித்தார். மேலும் அந்த புகாரில் தனது தாய் ஆறு வருடங்களுக்கு முன்பு ரேவண்ணா வீட்டில் பணிபுரிந்ததாகவும் அப்போது ரேவண்ணாவின் மகன் பிரஜ்வல் ரேவண்ணா தனது தாயை பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் அதை வீடியோ எடுத்து வைத்திருந்ததாகவும் அந்த புகார் மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த புகார் வழங்கப்பட்ட உடனடியாக ரேவண்ணா மீதும் ரேவண்ணாவின் நெருங்கிய ஆதரவாளரான சதீஷ் பாபண்ணா என்பவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எந்த நேரத்திலையும் இந்த வழக்கில் ரேவண்ணா கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில்தான் தற்பொழுது கடத்தி சிறையடை சிறையை பிடித்து வைக்கப்பட்டிருந்த அந்த பெண்ணை சிறப்பு புலனாய்வு குழுவினர் மீட்டிருக்கிறார்கள். மைசூர் மாவட்டம் ஹுன்சூர் தாலுகாவில் ரேவண்ணாவின் நெருங்கிய ஆதரவாளரான ராஜசேகர் என்பவர், இவரும் மதசார்பற்ற ஜனதா கட்சியில் முக்கிய தலைவராக பணியாற்றி வருகிறார். அவரது பண்ணை வீட்டில் தான் அந்த பெண்ணை அடைத்து வைத்திருக்கிறார்கள். இதை கண்டுபிடித்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் பெங்களூருவிலிருந்து அதிரடியாக அங்கு சென்று அந்த பெண்ணை மீட்டு தற்பொழுது மீண்டும் அந்த பெண்ணை பெங்களூருக்கு அழைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அவர்கள் பெங்களூர் வந்த பிறகு அந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு நேராக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அந்த பெண்ணுக்கு என்ன நேர்ந்தது என்பதை நீதிபதி முன்பு வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். கடந்த மூன்று நாட்களாக இந்த பெண் கடத்தப்பட்ட விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் அந்த பெண்ணை தற்பொழுது பத்திரமாக சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் மீட்டிருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அவரை நீதிமன்றத்தின் முன்பு இதே அதிகாரிகள் ஆஜர்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்நாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.